என்னது இது? எங்க அம்மாக்கு எங்க மேல பாசமே இல்லை. என்னை விட உங்களுக்கு டிவி தான் முக்கியமா? ச்சே, இந்த அம்மாவையும் டிவியும் பிரிக்கவே முடியல. என்ன பண்றது? ஆ, அக்கியூ தான் இது கரெக்டு.
இந்த நேரத்தில் யாரு? ம், ஹலோ, யார் பேசுறது?
ஹலோ, அகிலா பேசுறது?
ஆமா, நான் அகில் தான்.
நான் யார் பேசுறேன்னு தெரியுமா?
சாரி, என் ஃபோனில் தெரியாதுங்க.
ஹலோ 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 ஹலோ, கேளுங்க.
ம், இதோ பாருங்க, நான் கேம் விளையாடிருக்கேன். நான் அவுட் ஆயிடுவேன், சீக்கிரம் சொல்லுங்க.
அம்மாக்கு டிவி முக்கியம், தம்பிக்கு கேம் முக்கியம். இந்த வீட்டில் யாருக்குமே நான் முக்கியம் இல்லை.
ஹலோ, லைன்ல இருக்கீங்களா? சீக்கிரம் சொல்லுங்க.
ஹலோ ஹலோ, உங்க அக்கா ஆழியாவ நான் கடத்தி வச்சிருக்கேன்.
என்னங்க சொல்றீங்க? கடத்திட்டீங்களா?
ஆமா
நிஜமாவே கடத்திட்டீங்களா?
ஆமா.
ஏங்க நீங்க விளாடலையே?
அட ஆமா, பத்து லட்ச ரூபா ரெடி பண்ணீங்கன்னா உங்க அக்காவை காப்பாத்திடலாம். இது போய் டக்குன்னு உங்க அம்மா கிட்ட சொல்லு பார்ப்போம்.
ஒருவேளை உண்மையிலேயே கடத்திட்டீங்களா?
பரவாயில்ல, நம்ம மேல அவனுக்கு நல்ல பாசம் இருக்கு. எப்படி ஃபீல் பண்றான் பாரு பையன். அம்மா வந்தா இருக்காங்களே.
ஆலியாவை கிட்னாப் பண்ணிட்டாங்களா? வாவ், அந்த பெரிய பெட்ல நான் மட்டும் தனியா தூங்கலாம். என் லைஃப் இனிமேல் நிம்மதியா இருக்க போகுது. நம்ம கீழே போய் ஒரு ஆட்டத்தை போடுவோம்.
ஒரு வழியா பிராங்க் சக்சஸ் ஆயிடுச்சு. அக்கில் அலைய விட்றோம். என்னடா சிரிச்சிட்டு இருக்கான்?
ஏ அகில், எப்படிடா இருக்க?
இந்த ஆனந்தி வேற வந்துட்டாளா? ரெண்டும் ஓவராட்டம் போட போகுது ஒன்னா சேர்ந்துங்கண்ணா.
டே, நான் வந்தது கூட தெரியாம நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க.
ஆலியாவை யாரோ கடத்திட்டாங்களா?
ஆ? ம். டேய், ஆலியாவை யாரோ கடத்திட்டாங்களாம், சிரிக்கிற?
மாட்டிக்கினா மாட்டிக்கினா.
என்ன இவ சீரியஸா பேசுறா? நம்ம ஓவர் ஆக்டிங் போட்டோமோ? சரி, மூஞ்ச சோகமா வச்சுப்போம்.
பரவாயில்ல, ஆனந்திக்கு நம்ம மேல பாசம் இருக்கு.
சிரிக்க கூடாதுடா, இதுக்கு செலிப்ரேட் பண்ணணும். வாடா. ஏ ஏ ஏ ஏ ஏ ஜாலி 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 ஏ.
என்னடா குரூப் டான்ஸ் ஆடுறீங்க? அக்கான்ற ஒரு மரியாதை கூட இல்ல.